அனைத்து மாநில அரசுகளும் மே 7ஆம் தேதி போர்க்கால ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்டால் பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்வது குறித்தும் மாநில அரசுகள் தயார் நிலையில் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த ஒத்திகை நடத்தப்பட உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நிலவி வரும் பதற்றமான சூழல் காரணமாக பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகவே ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக வான்வழி தாக்குதல், எச்சரிக்கை சைரன்களை இயக்குதல், விபத்து தடுப்பு நடவடிக்கைகள் குறித்த பயிற்சி, பொதுமக்களை பாதுகாப்பாக வெளியேற்றுதல் உள்ளிட்டவை ஒத்திகையில் இடம்பெறும். கடலுக்கடியில் போர்த்திறனை வலுப்படுத்தும் சோதனையை இந்திய கடற்படையுடன் இணைந்து வெற்றிகரமாக நடத்தியது DRDO. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக் கழகமான DRDO மற்றும் இந்திய கடற்படை ஆகியவை இணைந்து மல்டி இன்ஃப்ளூயன்ஸ் கிரவுண்ட் மைன் என்ற ஆயுதத்தின் சோதனையை வெற்றிகரமாக நடத்தியுள்ளனர். MIGM தொழில்நுட்பம் என்பது எதிரி கப்பல்களின் ஒலி, மின்சார மற்றும் காந்த அடையாளங்களை கண்டறியும் திறன் கொண்டது. இது மறைந்திருக்கும் கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களுக்கு எதிராக இந்திய கடற்படையின் திறன்களை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு இந்திய கடற்படையின் கடலுக்கு அடியிலான போர் திறன்களை மேலும் வலுப்படுத்தும்.